ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்துங்க புதன்கிழமை. இந்த புதன்கிழமையில் நம்ம புதன் ஹோரை சம்மந்தப்பட்ட ஒரு ரகசிய ஒரு விதிமுறைன்னு சொல்லலாம். இது வந்து சித்தர்கள் குறிப்பில் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடாக வந்து கொடுத்துருக்காங்க. ஹோரை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஹோரையில் தான் நான் எல்லா நல்ல விஷயங்களும் பண்ணுவேன், எந்த விஷயம் தொடங்கினாலும் ஹோரை பார்த்து தான் நான் பண்ணுவேன், இந்த மாதிரி பழக்கப்பட்டவங்களாம் இருப்பீங்க. அப்படி பண்ணுறவங்களுக்காக இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக எந்த விஷயம் பண்ணாலும் எனக்கு நடக்கவே மாட்டேங்குது இந்த ஃபெயிலியர்ஸ் பார்த்துட்டே இருப்பீங்க இல்லையா, அப்படி நீங்கள் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு ஒரு சங்கடத்தில் இந்த விஷயம் மட்டும் தொட்டதெல்லாம் அது நான் எப்போ ட்ரை பண்ணாலும் ஃபெயிலியர் தான் ஆகுது, இந்த மாதிரி நீங்கள் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு வாட்டி இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட். ரொம்ப ஒரு அதாவது எப்படின்னா ஒரு ஐந்து மணி நேரத்தில் விடை கொடுக்கக்கூடிய சக்தி வந்துட்டு இந்த புதன் ஹோரைக்கு இருக்குது. புதன் ஹோரையில் சொல்லக்கூடிய ஹோரை மந்திரம் இது வந்துட்டு ஐந்து மணி நேரத்தில் விடை கொடுக்கக்கூடிய பவர் இதுக்கு இருக்கனால நான் சொல்கிற இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டியும் கூட, சரிங்களா? இதுக்கு வந்து நமக்கு தேவையான பொருள் என்னென்னா, நீங்கள் இந்த வழிபாடு நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் நவகிரக சந்நிதி இருக்குன்னா நீங்கள் அங்கே போய் கூட நீங்கள் பண்ணலாம். அப்படி முடியாதவங்க நீங்கள் வீட்டிலிருந்து கூட பண்ணலாம். கண்டிப்பாக சுத்தமாக தான் செய்யணும். நான்வெஜ்லாம் எதுவும் சாப்பிடாம பீரியட்ஸ் இல்லாமல் இந்த முறையை நீங்கள் சுத்தமாக தான் செய்யணும். கரெக்டாக இதை நீங்கள் செஞ்சு வச்சு ஒரு ஃபைவ் ஹவர்ஸில் உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். ஏன் ஐந்து மணி நேரம் அப்படின்னு சொல்கிறேன்னா, புதன் பகவானுக்குரிய நம்பர் பார்த்தீங்கன்னா ஐந்து. அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் செய்ய ஆரம்பித்து அஞ்சு மணி நேரத்துலேருந்து ஐந்து நாட்களுக்குள்ளே நீங்கள் எதுக்காக வேண்டி இந்த விஷயத்தை நீங்கள் முயற்சி செஞ்சீங்களோ அதற்குண்டான ஒரு நியாயமான ஒரு அதாவது ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறது உங்கள் காதில் கேட்கும். இல்லை அதுக்குண்டான ஏதாவது ஒரு நல்ல விஷயமாச்சு நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் இதை என்ன பண்ணணும்னா, நான் சொன்ன மாதிரி இதை நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா கோவிலில் போய் செய்ய போகிறதாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் செய்ய போகிறீங்கன்னாலும், அதாவது நவகிரகங்களுக்குரிய நவதானியம் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நவதானியம் இருக்கு இல்லைங்களா? இந்த நவதானியத்தை எடுத்து ஒரு மூட்டையாக ஃபஸ்ட்டு வந்து கட்டி வச்சுக்கோங்க. நவதானியம் உங்கள் வீட்டு பக்கத்தில் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க, கடைகள் எல்லாம் கூட கிடைக்கும். அந்த ஒரு மஞ்சள் துணியில் இந்த நவதானியத்தை கொட்டி அதில் வந்துட்டு ஒரு பதினோரு ரூபா பதினோரு ரூபா இல்லை இருபத்தி ஒரு ரூபா இப்படி எவ்வளோ எவ்வளோ காசு ஒற்றைப்படையில் வைக்கணும், ஒன்பது ரூபா அப்படி கூட வைக்கலாம். நீங்கள் வச்சு அந்த நவதானியத்தோட சேர்த்து ஒரு மூட்டையாக கட்டி உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வச்சுருங்க. இது வந்துட்டு நம்ம சாமிக்கு வந்து காசு முடிஞ்சு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி முறைக்கு சமம். நவதானியத்தோட சேர்த்து நம்ம வைக்கும் போது நவகிரகங்களோட ஆசீர்வாதமும் நமக்கு சேர்ந்து, அந்த நவகிரகங்கள்னால தான் நிறைய தடைகள் எல்லாம் நமக்கு ஒரு கிரகம் நமக்கு அனுகூலம் பண்ணுச்சுன்னா ஒரு கிரகம் வந்துட்டு நமக்கு அது தடுத்து நிற்கும். இந்த மாதிரி நவகிரகங்களால எந்த பிரச்சனைகள் வந்தாலுமே அது எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்தி நமக்கு வந்து அது ஒரு ஃபேவராக அது வந்து பண்ணி கொடுக்கும். நம்ம எந்த விஷயத்துக்காக வேண்டி செய்கிறோமோ அந்த விஷயம் நடக்கிற மாதிரி ஒரு ஃபேவர் வந்து நமக்கு பண்ணி கொடுப்பாங்க.
அதனால் நவதானியத்தில் காசு வச்சு நம்ம முடிஞ்சு வைக்கிறது. சரிங்களா? இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர் செய்ய வேண்டியது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் நான் சொல்கிற தகவல் பிடிச்சிருக்குனாலும் ஒரு லைக் கொடுங்க. சரிங்களா? இப்படி வந்து நீங்கள் செஞ்சு இந்த மூட்டையை வந்து வச்சுருங்க. இதை செஞ்சு முடிச்சுட்டு இப்போ நீங்கள் என்னென்னா ஒரு விஷயத்தை வந்து எழுதி வைக்கணும். நான் சொன்னேன் இல்லைங்களா, புதன் ஹோரை டைமில் செய்ய வேண்டிய ஒரு முறைன்னு நான் சொன்னேன். அப்போது புதன் ஹோரை எப்போ வருதுங்கிறது ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி தொடங்கி தொடர்ந்து மூணு நாளைக்கு தொடர்ந்து மூணு நாளைக்கு இப்போ நான் சொல்கிற அந்த புதன் ஹோரை ரகசிய மந்திரம்னு சொன்னேன் இல்லைங்களா, இது ஹோரைக்குனே கொடுக்கப்பட்ட ஒரு ரகசிய மந்திரம். ஹோரை டைமில் இந்த மந்திரம் சொல்லி நம்ம கேட்கும்போது புதன் பகவானுக்குரியது கேட்கும்போது எந்த விஷயமா இருந்தாலும் நடத்தி காட்டும். அப்போது நீங்கள் இந்த தொடர்ந்து மூணு நாளும் புதன் ஹோரை எப்பெல்லாம் வருதோ அந்த நேரத்தில் நீங்கள் ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் கோவிலில் இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தை ஜஸ்ட்டு நீங்கள் எழுதி வைக்கணும். சரிங்களா? இப்போ டைமிங் வந்து அஞ்சாம் தேதி எப்போ வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதாவது இன்னைக்கு இன்னைக்கு புதன்கிழமை எப்போல்லாம் இருக்குங்கிறத சொல்லிடுறேன். காலையில் ஆறு டு ஏழு டைமிங் வந்து முடிஞ்சிருச்சு. மதியம் ஒன்று டு ரெண்டு உங்களுக்கு டைமிங் இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடித்தோன்னே இந்த முறையை கூட நீங்கள் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். மதியம் ஒன்று டு ரெண்டு இருக்குது. அதை விட்டுட்டிங்கன்னா ராத்திரி எட்டு டு ஒன்பது. இன்றைக்கி வந்துட்டு இந்த டைமிங் தான் இருக்குது. சில பேருக்கு வந்து டவுட் என்ன வரும்னா, இந்த வீடியோ வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன், இப்போ தான் சிஸ்டர் நான் பார்த்தேன், வேலையை விட்டு இப்போ தான் வந்தேன், என்ன பண்ணுறதுன்னு புரியலையே, அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அடுத்த வாரம் தான் செய்ய முடியும். மிஸ் பண்ணிட்டவங்க நீங்கள் பாதியிலேருந்து தொடங்க வேண்டாம். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வாரம் புதன்கிழமை, ஏதான் இது புதன்கிழமை அன்னைக்கு புதன் ஹோரை டைமிங்ஸில் தான் இதை செய்யணும். மற்ற நேரங்களில் இதை செய்யக்கூடாது. புதன் ஹோரையில் தொடங்கி புதன்கிழமை அன்னைக்கு புதன் ஹோரையில் தொடங்கி வர மூன்று நாட்கள் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வாரம் நீங்கள் பண்ணுங்கள் புதன்கிழமை அன்னைக்கு. ஸோ வந்துட்டு ஐந்தாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு டைமிங் சொல்லியாச்சு. நாளைக்கு நாளான்னைக்கு தொடர்ந்து மூன்று நாட்கள் பண்ணுன்னு சொல்லியிருக்கேன். அப்போ நாளைக்கு புதன் ஹோரை டைமிங்ஸ் என்ன, நாளான்னைக்கு புதன் ஹோரை டைமிங்ஸ் என்னன்னு சில பேர்த்துக்கு தெரியாது. நான் அந்த டைமிங்கை சொல்கிறேன், நீங்கள் அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஆறாம் தேதி அதாவது நாளைக்கு காலையில் புதன் ஹோரை வந்துட்டு பத்து டு பதினொன்று அந்த டைமிங்கில் இருக்குது. அதை விட்டிங்கன்னா ஈவினிங் ஃபைவ் டு சிக்ஸ் அந்த டைமிங் இருக்குது. அதையும் விட்டுட்டிங்கன்னா ராத்திரி பன்னெண்டு டு ஒன்று. இந்த மூணு நேரம் வந்துட்டு உங்களுக்கு புதன் ஹோரை இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, புதன் ஹோரை எப்பெல்லாம் வருதோ அந்த டைம்லலாம் நான் சொல்கிற முறையை நீங்கள் செய்யணும். அதனால் ஃபஸ்ட்டு டைமிங்கை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்காக வேண்டி இதை காமிக்கிறேன். இப்போது நாளைக்கு டைமிங் தெரிஞ்சாச்சு. நாளானைக்கு ஏழாம் தேதி எப்போ புதன் ஹோரை வருது அந்த டைமிங் உங்களுக்கு காமிக்கிறேன், அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், ஏழாம் தேதி அன்னைக்கு மதியம் ரெண்டு டு மூணு ஒரு டைமிங் இருக்குது. அதை விட்டிங்கன்னா ராத்திரி ஒன்பது டு பத்து ஒரு டைமிங் இருக்குது. அதையும் விட்டுட்டிங்கன்னா விடிய காலையில் நாலு டு அஞ்சு. ஸோ இந்த மூணு நேரம் வந்துட்டு புதன் ஹோரை டைமிங்ஸ் இருக்குது. இப்போது புதன் ஹோரை டைமிங்ஸ் எல்லாம் எந்தெந்த நாளில் வருது அப்படிங்கிற மூணு நாளைக்கு உண்டானது வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த முறை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறனால.
இப்போ இந்த டைமிங்லலாம் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ சொல்லிடுறேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மந்திரம் தான் எல்லா வேலையும் செய்ய போகுது. இது புதன் பகவானுக்குரிய புதன் ஹோரை சீக்ரெட் மந்திரம்னு இதை சொல்லுவாங்க. இதை வந்துட்டு எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். புத ஹஸ்ய புத ஹோர புத விருக்ஷ புதாய நம, இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு ஐந்து முறை நீங்கள் சொல்லணும். நான் சொன்ன மாதிரி புதன் பகவானுக்குரிய நம்பர் பார்த்தீங்கன்னா ஐந்து. அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் செய்கிறதாக இருந்தால் இந்த மந்திரத்தை ஒரு அஞ்சு முறை சொல்லிட்டு வாய் விட்டு சொல்லுங்க. அப்புறம் நீங்கள் எழுதவும் செய்யுங்க. ஒரு நோட்டோ இல்லை ஒரு பேப்பரோ போட்டு அந்த புதன் ஹோரை டைமிங்ஸ் எப்பெல்லாம் வருதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த டைம்லலாம். இப்போ இன்றைக்கி வீடியோவில் காலையில் அந்த டைமிங்ஸ் வந்து முடிஞ்சிருக்கும். அதனால் அதை விட்டுட்டு மதியம் ராத்திரி வர டைமிங்கை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு நாளான்னைக்குங்கும் போது உங்களுக்கு மூணு புதன் ஹோரை டைமிங்ஸ் உங்களுக்கு ஈக்குவலாக வரும். அப்போ நீங்கள் அந்த டைமிங்ஸை தொடர்ந்து பண்ணிக்கோங்க. இந்த மந்திரத்தை ஒரு ஐந்து முறை சொல்லிட்டு அதை எழுதவும் செய்யுங்க. ஒரே ஒரு முறை எழுதுனா போதும், சரிங்களா? ஏன்னா இதை சொல்கிறது மட்டும்தான் ஐந்து முறை, எழுதுறது வந்துட்டு ஜஸ்ட் ஒரு வாட்டி நீங்கள் எழுதுனாலே போதும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ இன்றைக்கி மதியம் நீங்கள் ஒன்று டு ரெண்டு செய்ய போகிறீங்கன்னா ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு எந்த விஷயம் நடக்கணுமோ அதை நல்லா வேண்டிக்கோங்க, சரிங்களா? கடவுள்கிட்ட நல்லா மனசார வேண்டிட்டு, எனக்கு வந்து நாளைக்குள்ளே ஒரு பத்தாயிரம் ரூபாய் தேவைப்படுது, அந்த பத்தாயிரம் ரூபாய்க்காக வேண்டி தான் இந்த முறையை நான் செய்கிறேன்னா அதை மனசார நல்லா வேண்டிட்டு நம்ம செய்ய போகிற எந்த விஷயமாக இருந்தாலும் இந்த விஷயம் செஞ்சால் நமக்கு சக்ஸஸ் ஆகிடுங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் ஃபஸ்ட்டு அதை செய்யணும், சரிங்களா? அதனால் நல்லா அதை வேண்டிட்டு இப்போ இந்த மந்திரத்தை ஒரு ஐந்து முறை நீங்கள் சொல்லிடுங்க. நான் சொன்ன மாதிரி அதை சொல்லிட்டு இப்போ ஜஸ்ட் ஒரு வாட்டி அதை எழுதுனா போதும். ஐந்து முறை எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வாட்டி அந்த மந்திரத்தையும் அந்த பேப்பரில் எழுதிட்டு கீழே உங்களுக்கு என்ன தேவையோ, அதாவது இந்த விஷயத்துக்கு நீங்கள் ரெண்டு மூணு விஷயங்களெல்லாம் கூட எழுதலாம். சில பேர்த்துக்கு எனக்கு ஒரு விஷயந்தான் இருக்கும்பாங்க, சில பேர் ரெண்டு மூணு விஷயங்களெல்லாம் இருக்குது எழுதலாமாப்பாங்க. அப்போ ரெண்டு மூணு விஷயங்களெல்லாம் சேர்த்து கூட நீங்கள் எழுதலாம், சரிங்களா? பண தேவை இருந்துச்சுன்னா எழுதலாம். சில பேருக்கு அடுத்த வாரத்துக்குள்ளே எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும்னு எழுதலாம். சில பேருக்கு அடுத்த வாரத்துக்குள்ளே நினச்ச காரியம் நடக்கணும்னு சொல்லி எழுதலாம். இப்படி என்னெல்லாம் விஷயம் இருக்கோ அதை எல்லாத்தையும் அந்த மந்திரம் ஒரு வாட்டி எழுதிட்டு அதுக்கு கீழே அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் எழுதணும். ஜஸ்ட் ஒரே ஒரு வாட்டி. இப்போ எழுதி முடிச்சாச்சா? மறுபடியும் புதன் ஹோரை எப்போ வருது? ஈவினிங் வருது. மறுபடியும் அதே போல் ஐந்து முறை மந்திரத்தை சொல்லிட்டு பேப்பர் அதே பேப்பர்லேயே கண்டினியூ பண்ணுங்கள். வேறு வேறு பேப்பர் மாற்றணுங்கிற அவசியம் இல்லை. அதே பேப்பரில் மறுபடியும் ஒரு வாட்டி மந்திரத்தை எழுதிட்டு உங்கள் கோரிக்கையை நீங்கள் எழுதி வைங்க. இவ்வளவுதாங்க. இதே மாதிரி இந்த விஷயத்த மூணு நாளும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். இன்னைக்கு, நாளைக்கு, நாளானைக்கு மூணு நாளும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இன்னைக்கே தொடங்குங்க. ரொம்ப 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 நல்ல நாள் இன்னைக்கு. இந்த நாளில் நீங்கள் தொடங்கும் போது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா புதன் ஹோரை புதன்கிழமையில செய்யறதுங்கிறது ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்குது. அதனால தான் இந்த டைமிங்கில் செய்யுங்கன்னு நம்ம சொல்கிறது, சரிங்களா? கண்டிப்பாக ஒரு ஃபைவ் ஹவர்ஸில் உங்களுக்கு ரிசல்ட் காமிக்கும். மேக்ஸிமம் ஃபைவ் டேஸுக்குள்ளாச்சும் ஒரு ரிசல்ட் உங்களுக்கு காமிச்சிரும். அதே போல் அந்த மூட்டை கட்டி வைக்க சொன்ன இல்லைங்களா, நவதானிய மூட்டை கட்டி வச்சது, அது ஒரு அஞ்சு நாளைக்கு உங்கள் வீட்டிலேயே இருக்கட்டும். இந்த ஐந்து நாளும் வந்துட்டு நீங்கள் சாமிக்கு எப்பெல்லாம் பூஜை பண்ணுறீங்களோ, தீபாரணை காமிக்கிறீங்களோ அந்த மூட்டைக்கும் சேர்த்து காமிச்சிருங்க, அவ்வளோதான்.
ஐந்து நாளைக்கு அப்புறம் அது வீட்டில் வைக்க வேண்டாம். எடுத்து கொண்டு போய் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அதில் இருக்க காசை மட்டும் எடுத்துட்டு நவகிரக சந்நிதி, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு கோவிலில் நவகிரகம் இருக்கும் இல்லைங்களா, அதில் புதன் பகவானுக்கு அந்த சாமிக்கு முன்னாடி நீங்கள் அந்த காசை வச்சுட்டு வந்துருங்க. அப்படி இல்லைன்னா கோயில் உண்டியலில் போட்டுருங்க, அவ்வளோதான். நவகிரக சந்நிதி இருக்கிற கோயில் உண்டியலில் போடணும், அவ்வளோதான். அந்த நவதானியத்தை வந்துட்டு கால்படாத இடத்துலையோ ஓடுற தண்ணியிலையோ இப்படி வந்து அதை விட்டுறணுங்க, அவ்வளோதான். I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி Raji. Thank you so much.